நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தையிலே நடுப்பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்ளுகிற தேவன். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் சிக்கி இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நிலைமையில நீங்கள் தள்ளப்பட்டிருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை மீட்டு கொண்டேன். மீட்டு கொண்டேன் என்றால் எங்கேயோ நாம் அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறோம், நாம் எங்கேயோ சிக்கி இருக்கிறோம், எங்கேயோ கட்டுகளுக்குள்ளாக இருக்கிறோம், எங்கேயோ விழுந்து போயிருக்கிறோம், எங்கேயோ இருளுக்குள்ளாக இருக்கிறோம், எங்கேயோ நம்மால் எழும்ப முடியாத இடத்தில் இருக்கிறோம், எங்கேயோ நம்முடைய முயற்சிகள் எல்லாம் தோல்வியுற்ற இடத்தில் இருக்கிறோம், எங்கேயோ நாம் மறைக்கப்பட்ட இடத்தில் இருக்கிறோம், எங்கேயோ யாராலும் தூக்கிவிட முடியாத நிலையில் நாம் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நான் உங்களை மீட்டுக் கொள்ளுகிறேன். கர்த்தர் நம்மை மீட்டுக் கொள்ளுகிற நல்ல ஆண்டவர். நீங்கள் சூழ்நிலைகளை பார்த்து இது எப்படி கர்த்தர் இந்த காரியத்துல எனக்கு அற்புதங்களை செய்வார், இது எப்படி ஆகும் என்று சொல்லி பலவிதமான குழப்பத்தோடு கூட இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாத, பயப்படாதே மகனே, மகளே, பயப்படாதே. இந்த காரியத்திலிருந்து என்னை யார் தூக்கி எடுப்பா? இந்த காரியத்திலிருந்து யார் என்னை விடுவிப்பார்? இந்த காரியத்துக்கு இந்த காரியத்துல எனக்கு யார் உதவி செய்வார்? இந்த காரியத்துல எனக்கு யார் ஆலோசனை கொடுப்பா? இந்த காரியத்துல எனக்கு யார் பண உதவி செய்வா? யார் எனக்கு கூட இருந்து உதவி செய்வா என்று பலவிதத்திலே நீங்கள் மீட்டுக் கொள்வதற்காக நபர்களை தேடிக்கொண்டிருக்கலாம், ஒத்தாசைக்காக மனிதர்களை தேடிக்கொண்டிருக்கலாம், உறவுகளை தேடிக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தை உங்களுக்காக சிந்தி உங்களையும் என்னையும் கர்த்தர் பாவத்திலிருந்து மீட்டெடுத்தது போல, உங்களையும் என்னையும் இயேசு கிறிஸ்து சாபத்திலிருந்து மீட்டெடுத்தது போல, உங்களையும் என்னையும் அந்தகார இருளிலிருந்து தேவன் நம்மை மீட்டெடுத்தது போல, அவர் ரத்தத்தை நமக்கு விலைக்கிரயமாக கொடுத்து மீட்டெடுத்தது போல, இன்றைக்கும் கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் உங்களை மீட்டெடுப்பார், மீட்டுக் கொள்ளுவார். ஆமென். உங்களால எழும்ப முடியாது இல்ல, நம்முடைய சுயபலத்தினால முடியாது தானே, நம்முடைய சுய ஞானத்தினால முடியாது தானே, நம்ம பணத்தால முடியாது தானே. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மீட்டுக் கொள்ளுவேன். நீ மேல மேலே வர வேண்டும், மேலே எழும்ப வேண்டும், இந்த காரியத்திலிருந்து நான் எப்படியாயிலும் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல முயற்சிகளை செய்து நீ தோற்று போயிருக்கிறாய். ஆனால் அந்த தோல்விகளுக்கு முன்பாக இந்த வார்த்தை உனக்கு நேராக கடந்து வருகிறது. பயப்படாதே, உன்னுடைய தோல்விகள் எல்லாவற்றையும் நான் மாற்றி உன்னை நான் மீட்டுக் கொள்ளுவேன், மீட்டுக் கொள்ளுவேன். எங்கேயாவது சிறைப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? பாவம் என்கிற சிறையிலே நீங்கள் இருக்கிறீர்களா? ஐயோ, என்னை யார் மீட்டெடுப்பார்? யார் என்னை விடுவிப்பார்? எனக்குள்ளாக இந்த சிற்றின்பங்கள் காணப்படுகிறதே, எனக்குள்ளாக சில அசிங்கமான பழக்க வழக்கங்கள் காணப்படுகிறதே, எனக்குள்ளாக தேவன் அருவருக்கக்கூடிய சுபாவங்கள் காணப்படுகிறது, எனக்குள்ளாக தேவன் அருவருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் காணப்படுகிறது என்று சொல்லி அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற உங்களுடைய இருதயத்தை கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே மகனே, மகளே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். கர்த்தரால தான் விடுதலையாக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, குமாரனாகிய கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அவர் உங்களை மீட்டெடுப்பாரே ஆனால் திரும்ப நீங்க விழவே மாட்டீங்க. அவர் உங்களை காப்பாற்றுவாரே ஆனால் நீங்கள் திரும்ப எந்த ஆபத்துக்குள்ளும் மாட்டிக்கொள்ளவே மாட்டீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாத, பயப்படாத. பயந்து கொண்டிருக்கீங்களா? சில காரியத்துல சிக்கி கொண்டு வெளியே கூட வர முடியாம சில நபர்களால நீங்க வசப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? ஒரு வலைய போல சூழ்ந்த அனுபவம். எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தோம், போடா இதுக்கு மேல நம்மளால முடியவே முடியாது, செத்தாலும் அப்படியே இருப்போம், இனிமே நமக்கு மாற்றமே கிடையாதுன்னு சொல்லி நீங்க ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, அந்த முடிவெல்லாம் மாத்திக்கோ. நான் இன்னைக்கு உன்னை மீட்டுக் கொள்ளும்படியாக, உன்னை தூக்கி எடுக்கும்படியாக, உன்னை உயர்த்தும்படியாக, உன் நிலைமையை மாற்றும்படியாக, உன் இருளையெல்லாம் வெளிச்சமாக மாற்றும்படியாக, உன்னுடைய ஆமேன் அசிங்கமான வாழ்க்கையை ஆமேன் அலங்கோலமான வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும்படியாக, நாற்றமான உன் வாழ்க்கையை வாசனையாக மாற்றும்படியாக நானே இன்றைக்கு உன் பக்கமாக வந்திருக்கிறேன். நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், பயப்படாதே. ஆண்டவர் இன்றைக்கு நிறைய காரியங்களிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார். அநேக காரியங்களிலிருந்து நீங்கள் மீட்க மீட்டெடுக்கப்படுவீர்கள். நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய், வெற்றியின் நாளாய், மீட்டுக் கொள்ளப்பட்ட நாளாய் கர்த்தர் இன்றைக்கு மாற்றி தருவாராக. பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றும் இன்றைக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுவாராக. God bless you.